Hi viewers, சந்திரனில் நிரந்தரமான குடியேற்றங்களை உருவாக்குவதற்கான திட்டங்கள் இந்த 2025இலேயே தொடங்கப்பட்டுள்ளன NASA மற்றும் இஸ்ரோவினால். அது குறித்து தொடர்ந்தும் நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். NASA மற்றும் எலான் மஸ்கின் நிறுவனத்துடன் இணைந்து சந்திரனில் நிரந்தரமான வாழ்விடங்களை உருவாக்குவதற்கான சந்திர தளங்களை உருவாக்கும் திட்டத்தை 2025இல் ஜனவரியிலேயே தொடங்கிவிட்டது. இதற்காக NASA என்ன செய்கின்றது என்றால், உயிர்கலன் கட்டமைப்புகள், அதாவது 3D printing மூலம் கட்டப்படும், 3D printing method மூலம் கட்டப்படும் உயிர்கலன் கட்டமைப்பு முறைகளை உருவாக்கி வருகின்றது. மற்றும் சந்திரனில் நாம் வாழ வேண்டும் என்றால் அங்கு ஆக்சிஜன் கட்டாயம் தேவை. சந்திரனில் ஆக்சிஜன் இல்லை என்பதை நீங்கள், எந்த ஆக்சிஜன் மட்டுமல்ல, ஒரு வாயு மண்டலமே அங்கு இல்லை என்பதை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். எனவே மொக்ஷி போன்ற சாதனங்களை, மொக்ஷி என்பது ஒரு ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் சாதனமாகும். இவ்வாறான சாதனங்களை அதிகமாக சந்திரனில் நிறுவி அதன் மூலம் ஆக்சிஜன் உற்பத்தியினை கூட்டுவதற்கான ஆயத்தங்களையும் NASA மேற்கொண்டு வருகின்றது. அடுத்தது இஸ்ரோ இதற்காக என்ன செய்கிறது என்று பார்ப்போம். ககன்யான் என்ற திட்டத்தினை இஸ்ரோ இந்த 2025இல் நீடித்து வருகின்றது. மனிதனை விண்ணில் அனுப்புவதற்கான தயாரிப்புகளை இந்த ககன்யான் என்ற திட்டத்தினூடாக இஸ்ரோ முன்னெடுத்து வருகின்றது. இது 2030 அளவில் சந்திரனில் மனிதனை இறக்குவதற்கும் நீடிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஏற்கனவே ககன்யான் என்ற திட்டம் எதற்காக தொடங்கப்பட்டது என்றால், மனிதனை விண்ணில் ஏவுவதற்காக. விண்ணில் ஏவுவது என்றால் எமது பூமியை சுற்றி வந்து ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக, மனிதனை ஏவுவதற்காகத்தான் இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அது 2030 ஆகும்போது நாசாவின் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த சந்திரனில் நிரந்தர வாழ்விடங்களை ஏற்படுத்தும் திட்டத்திற்கு உதவிக்கரம் நீட்டும் ஒரு திட்டமாகவும் மாறலாம், எதிர்காலத்தில் மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இந்தியர்களை பெருமை அடைய செய்யும் ஒரு எதிர்பார்ப்பாகத்தான் இருக்கின்றது. அடுத்தது சந்திரனில் தண்ணீர் எப்படி பயன்படுத்துவது என்ற ஒரு கேள்வி இப்பொழுது எழுந்துள்ளது. அங்கு சந்திரனில் எப்படியோ உயிர்கலன்களை கட்டமைப்பு 3D printing மூலம் உயிர்கலன்களை கட்டமைத்து அதனை ஒரு வீடு மாதிரி உருவாக்கி, கட்டிடம் மாதிரி உருவாக்கி அங்கு மனிதன் தங்கக்கூடிய வசதி செய்யப்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஏற்கனவே நாம் கூறிய மொக்ஷி போன்ற சாதனங்களை யூஸ் பண்ணி ஆக்சிஜன் உருவாக்கப்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்றாலும் மிக முக்கியமான இன்னொரு பிரச்சனை உள்ளது. அங்கு உணவு மற்றும் நீர் என்பவை, இது ரெண்டும் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. எனவே இங்கிருந்து எப்பொழுதுமே ஒரு பூமியிலிருந்து நீரினை கொண்டு செல்வது என்பது சாத்தியமல்ல. ஆக்சிஜனை உருவாக்குவதற்கான சாதனங்களை அங்கு நிறுவி ஆக்சிஜனை உருவாக்கலாம். ஆனால் நீரினை சாதனங்களை பயன்படுத்தி உருவாக்க முடியாது ஒருபோதும். அது இயற்கையான ப்ரொசஸ், அதாவது செயற்கை ப்ரொசஸ் உருவாகினாலும் உள்வாங்கப்பட்டாலும் இயற்கையான ப்ரொசஸின் ஊடாகத்தான் அது மாற்றப்படும், தண்ணீர் என்பது கிடைக்கும் என்பதை அறிந்திருப்பீர்கள். எனவே தண்ணீரினை எப்பொழுதுமே பூமியிலிருந்து எடுத்து செல்வது சந்திரனுக்கு எடுத்து செல்வது என்பது சாத்தியப்படாது. அதனால் சந்திரனிலேயே தண்ணீரினை, சந்திரனில் பனிக்கட்டி நிலையில் உண்மையிலேயே உறைந்த நிலையில் ஏராளமான தண்ணீர் உள்ளது. ஆக்சிஜனும் ஹைட்ரஜன் அணுவும் ஆக்சிஜன் அணுவும் இணைவதுதான் தண்ணீர் மூலக்கூறு என்பதை அறிந்திருப்பீர்கள். இவ்வாறு இணைந்த பனிக்கட்டி நிலையில் உறைந்த நிலையில் சந்திர தரையின் கீழே நிறைய தண்ணீர் இருப்பது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது நாசாவினாலும் ஈசாவினாலும் மற்றும் இஸ்ரோவினாலும் என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். என்றாலும் அந்த பனிக்கட்டிகளை உடைத்து அவற்றை திரும்ப அதிலிருந்து ஆக்சிஜனையும் அது மாதிரியே தான் ஹைட்ரஜனையும் கொண்டு வருவது மட்டுமன்றி அது மாதிரியே தான் இவை இரண்டையும் இணைய செய்து மீண்டும் தண்ணீராக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்யலாமா என்ற ரீதியிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே இந்த சந்திரனில் தேங்கியிருக்கும் அதிகளவான இந்த பனிக்கட்டிகளை உடைத்து அதன் ஊடாக அதனை ஹைட்ரஜன் ஆக்சிஜனாக மாற்றி பின்னர் அவை இரண்டையும் இணைய செய்து அதனை தண்ணீராக மாற்றலாம். அப்படி இந்த திட்டம் வெற்றி பெற்றால் சந்திரனில் தாராளமாக பூமியில் கிடைப்பது மாதிரியே குழாய்களை பயன்படுத்தி தண்ணீரை பெற்றுக்கொள்ளலாம். தண்ணீரை பெற்றுக்கொண்டால் எவ்வாறு சந்திரனில் இப்பொழுது பாறைகள் தான் இருக்கின்றன, மண் என்பதே இல்லை. அந்த பாறைகளையும் உடைத்து மண்ணாக மாற்றக்கூடிய இயந்திரங்களை கொண்டு அங்கு தண்ணீர் இப்பொழுது ஆக்சிஜனும் இருக்கின்றது, தண்ணீரும் இருக்கின்றது. ஆக்சிஜனில் இருந்து கார்பனை பிரித்தெடுக்க முடியும், கார்பன் ஆக்சைடினை பிரித்தெடுக்க முடியும். இப்பொழுது அங்கு பயிரிடலாம். அவ்வாறு பயிரிடும் திட்டமும் அது வெற்றி பெற்றுவிட்டால் இப்பொழுது தாராளமாக மனிதன் வாழலாம் என்பது மாதிரி தான் இந்த திட்டங்கள் தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. 2030இல் இந்த திட்டங்கள் பெரும்பாலும் சாத்தியமாகும் என்ற ஒரு கணிப்பு தான் இப்பொழுது உள்ளது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் அனைவரும் இதற்காக மிகவும் ஆசையுடன் எதிர்பார்த்திருக்கிறோம் என்பது புரிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், தொடர்ந்தும் இந்த திட்டங்கள் கைகூடுமா என்பது. அவ்வாறானால் சந்திரனில் எதிர்காலத்தில் சந்திரனில் மனிதன் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் நிகழும். அங்கும் நாடுகள் பிரிக்கப்பட்டு அங்கும் போர்கள் நடக்குமா என்ற பயமும் இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் எல்லோரும் ஒன்றிணைந்து வாழும் ஒரு இடமாக சந்திரன் மாறிவிட்டால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என்பதே சயின்ஸ் பிரியர்களான எமது எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும். எனவே தொடர்ந்து இது மாதிரியான புதிய சயின்டிஃபிக் அஸ்ட்ரானமி மற்றும் ஜெனரல் சயின்ஸ் சைக்காலஜி தொடர்பான அப்டேட்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.